என் அன்பு குழந்தையே, இன்று இந்த கருப்பண்ணசாமி உன் வாழ்க்கையில் அடுத்தடுத்து நல்ல விஷயங்களை செய்து கொடுக்கப் போகிறேன். ஏனென்றால் என் பிள்ளைக்கு புதிய வருடம் தொடங்கப் போகிறது அல்லவா? அந்த புது வருடத்தில் என் பிள்ளையின் ஆசைகளெல்லாம் நிறைவேறினால்தானே மகிழ்ச்சியாக இருக்கும். அதோடு இதுவரை தீர்வு கிடைக்காத எத்தனையோ பிரச்சனைகளை எல்லாம் நான் தீர்த்து வைக்கவும் போகிறேன். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் மெல்ல மெல்ல முடிவுக்கு வரத்தான் போகிறது. உன்னுடைய கடன் பிரச்சனை எல்லாம் தீரத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்தபடியே உனக்கு பணவரவு அதிகமாக இருக்கப் போகிறது. நீ வேண்டியபடியே உன்னுடைய ஆசைகள் எல்லாம் நடக்கத்தான் போகிறது. என் செல்லமே, நான் உனக்கு அந்த பணத்தை கொடுக்கத்தான் போகிறேன். நீ இப்போது பணம் இல்லாமல் தவித்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? உன் பண பிரச்சனையை தீர்ப்பதற்காகத்தான் நான் ஒருவரை அனுப்பி இருக்கிறேன். அவர் மூலம்தான் உனக்கு பணமானது கிடைக்கப் போகிறது. யார் என்று நீ அடையாளத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் உனக்கு பணத்தினை கொடுத்து உதவுவது இந்த கருப்பனாக கூட இருக்கலாம் அல்லவா? என் செல்லமே, இன்றைய காலகட்டத்தில் இப்போது இருக்கிற சூழ்நிலையில் உனக்கு பண கஷ்டம் அதிகமாகவே இருக்கிறது. அந்த பணப்பிரச்சனை உனக்கு தீரும் வகையில் நான் ஒரு வழியை ஏற்படுத்தி இருக்கிறேன். அந்த வழி உன்னுடைய பண பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்துவிடும். அதிலிருந்துதான் உனக்கு நிரந்தர வருமானமும் கிடைக்கப் போகிறது. என் பிள்ளையே, இதற்கு பிறகு உன் பண பிரச்சனையை தீர்ப்பது இந்த அப்பனுடைய பொறுப்பு. என் பிள்ளைக்காக நான் இன்று ஒருவரிடம் பணம் கொடுத்து அனுப்பியிருக்கிறேன். அவர் நிச்சயமாக உன்னை தேடி வருவார். அவர் யார் என்று அறிந்து கொண்டு அதை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். என் தங்கமே, அது உனக்கான பணம் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. அதனை நீயாக சென்றாலும் சரி, இல்லை அவராகவே வந்து கொடுத்தாலும் சரி, நான் தான் உன் பண பிரச்சனையை தீர்க்கப் போகிறேன் என்பதை எப்பொழுதும் நீ மனதில் வைத்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நீ எப்போது அந்த பணத்தினை வாங்குகிறாயோ அப்போது முதலே என்னுடைய ஆசிர்வாதம் உனக்கு பணம் மூலமாக கிடைத்து கொண்டே இருக்கும். உன்னுடைய கர்ம வினைகள் எல்லாம் நீங்க போகிறது. உன்னுடைய கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து பணமழையில் நீ நனையத்தான் போகிறாய். உன்னுடைய பண பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள் எல்லாமே கூடிய விரைவில் நிவர்த்தியாகத்தான் போகிறது. என் தங்கமே, உனக்கு அதிகமாக கடன் இருக்கிறது என்று இனி நீ கவலைப்பட வேண்டாம். இனி உன் வாயிலிருந்து பணம் இல்லை என்ற சொல்லை சொல்லிவிடக்கூடாது. ஏனென்றால் பணப்பிரச்சனையை தீர்க்கத்தான் உன்னிடத்தில் நான் ஒருவரை அனுப்பியிருக்கிறேன் அல்லவா? இதுவெல்லாம் உன்னிடத்தில் கிடைத்த பிறகு இந்த அப்பன் உன்னை நோக்கி வர வேண்டும் என்றால் இனி நான் சொல்வதைப் போல நீ செய்ய வேண்டும். உனக்கு இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உன்னுடைய தொழில் நீ எதிர்பார்த்து நின்றதை விட அதிகமாகத்தான் இருக்கப் போகிறது. உனக்கான லாபமானது பல மடங்கு அதிகமாக கிடைக்கப் போகிறது. உன்னுடைய வேலையில் நீ பதவி உயர்வு பெற்று கூடுதல் வருமானமும் கிடைக்கும்படி நீ மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். இதையெல்லாம் உன் அப்பன் உன் வாழ்க்கையில் செய்து விட்டேன் என்பதை நீ மறந்து விடாதே. அதுவெல்லாம் கூடிய விரைவிலேயே உன் கைகளில் கிடைக்கும். நான் சொன்னதைப் போலவே நீ தை மாதத்திற்குள் உன்னிடத்தில் ஒரு பெரிய தொகை ஒன்று கிடைக்கப் போகிறது. அதற்கான நல்ல செய்தியும் உன் காதுகளில் விழப்போகிறது. என் அன்பு பிள்ளையே, உன் பண பிரச்சனை உனக்கு முற்றிலுமாக நீங்கிவிடும். பண கஷ்டம் என்பதே இனி உன் வாழ்க்கையில் இருக்கப் போவது கிடையாது. இந்த karuppan உன் வாழ்க்கையில் வந்து உனக்கு நல்ல வழிகளையும் ஆரோக்கியமான வாழ்க்கையையும் கொடுக்கத்தான் போகிறேன். என் பிள்ளையே, இந்த கருப்பனின் துணையோடு நீ வெற்றி நடை போடத்தான் போகிறாய். இதுவரை உன்னுடைய வாழ்க்கை வேதனைகள் அதிகமாகவும் கஷ்டங்கள் நிறைந்தும் இருந்தது அல்லவா? அப்போதெல்லாம் உன்னுடைய மனம் சஞ்சலப்பட்டு கொண்டே இருந்தது. அப்படி இருக்கக்கூடிய நிலையில் யார் நமக்கு இந்த இக்கட்டான நேரத்தில் உதவிகள் செய்வார் என்று எல்லோரிடத்திலும் நீ உதவிகளை கேட்டு யாருமே உதவி செய்யாத நிலையில்தான் என்னிடத்தில் வந்து நீ கதறி அழுதாய் அல்லவா? இனி உன்னுடைய துக்கமும் துயரமும் உன்னை விட்டு விலகப் போகிறது. என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இனி முன்னேற்றத்தை தான் நீ காணப்போகிறாய். என் செல்லமே, இதுவரை உன் வாழ்க்கையில் நடந்த கசப்பான சம்பவங்களை எல்லாம் நீ மறந்துவிடு. அதையெல்லாம் நீ ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு இனி உன் வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டுமோ அதை மட்டுமே நீ யோசித்து செய்ய வேண்டும். இதற்கு முன்பு உனக்கு வந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் யாரிடம் சொல்வது, யார் எனக்கு தீர்வினை கொடுப்பார்கள் என்று நீ அழுது கொண்டிருந்தாய் அல்லவா? என் தங்கமே, அப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து நீ வெளியே வந்துவிடு. உன்னுடைய முகத்தை எப்போதும் புத்துணர்ச்சியுடன் வைத்துக்கொள். இந்த karuppan உன்னோடு இருக்கும் வரை இனி உனக்கு எந்த ஒரு துன்பமும் இல்லை, எந்த ஒரு துயரமும் இல்லை, எந்த ஒரு பிரச்சனையும் உன்னை ஒரு நாளும் கஷ்டப்படுத்தி விடாது. என் தங்கமே, உன்னுடைய மனம் புத்துணர்ச்சியாக இருந்தால்தான் உன்னுடைய முகமும் புத்துணர்ச்சியாக இருக்கும். உன்னுடைய முகத்தை நீ நேரடியாக கண்ணாடியில் சென்று பார். எவ்வளவு சோர்வாக, எவ்வளவு கவலையாக இருக்கிறாய் என்பது உனக்கே தெரியும். வாழ்க்கையில் வெற்றியை நோக்கி பயணிக்கக்கூடிய நீ இப்படியெல்லாம் சோர்வாகவும் தளர்வாகவும் இருக்கக்கூடாது. தெய்வங்கள் உனக்கான ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கும் பொழுது நீ உற்சாகத்துடன் அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா?
என் தங்கமே, இங்கு இருக்கின்ற மனிதர்கள் எல்லோரும் வாழ்க்கைக்கான அர்த்தத்தை தான் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எப்படி வாழ்வது என்று தெரியாமல் இதையெல்லாம் கண்மூடித்தனமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். என் தங்க பிள்ளையே, வாழ்க்கைக்கான அர்த்தங்களை நாம் வாழும் முறையிலே கண்டுபிடித்து கொள்ளலாம். நாம் வாழ்கின்ற வாழ்க்கையில் பிறருக்கு நன்மைகள் மட்டுமே செய்கிறோம், நம்மால் யாரும் துன்பப்படவில்லை என்றால், நம்மால் நிறைய பேர் பலனடைந்திருக்கிறார்கள் என்றால் அதுவே நம் வாழ்க்கைக்கான அர்த்தம். ஏனென்றால் நம் ஒருவரின் மூலமாக எத்தனையோ பேர் தங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக வாழ்கிறார்கள் என்பது உனக்கான பெருமை அல்லவா? உன்னிடத்தில் இருக்கின்ற பணமோ செல்வமோ அல்லது கல்வியோ அதன் மூலம் யாருக்கும் எந்த ஒரு பயனும் இல்லை என்றால் நீ வாழ்வதில் அர்த்தம் இல்லை. ஆனால் அதுவே உன்னிடத்தில் இருக்கின்ற விஷயம் மற்றவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பயன்படுகிறது, அதனால் அவர்கள் மன மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள் என்றால் அதுதான் உன் வாழ்க்கைக்கான அர்த்தம் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவரை ஒருவர் சார்ந்து வாழ்வதுதான் இந்த பூமியின் தத்துவம் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாரையும் சாராமல் இந்த பூமியில் தனியாக வாழ்ந்துவிட முடியாது. என் பிள்ளையே, உயிரற்ற பொருள்களான தண்ணீரும் காற்றும் இல்லை என்றால் இந்த பூமியில் யாரும் உயிர் வாழ்ந்துவிட முடியாது. அதுபோலத்தான் உன்னுடைய வாழ்க்கையில் நம்பிக்கையும் எந்த நிலை வந்தாலும் மீண்டு வந்து விடுவோம் என்ற நேர்மறையான எண்ணங்களும் எப்போதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். என் பிள்ளையே, இந்த பதிவை கேட்பதற்கு நிச்சயமாக ஒரு காரணம் இருக்கிறது. அது என்ன தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையின் பார்வை மிக ஆக இருக்க வேண்டுமானால் இந்த பிறவியின் பலனை நீ அடைய வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனை பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் அதுவெல்லாம் உன்னுடைய தூய மனதை ஒருபோதும் பாதிக்காது. என் செல்லமே, எல்லோருடைய பாதையிலும் பூக்கள் இருக்கும் என்று சொல்லிவிட முடியாது அல்லவா? ஏனென்றால் ஒருவர் வாழ்க்கையை கடந்து வரும்போது கரடு முரடான பாதைகளை எல்லாம் கடந்துதான். என் அன்பு பிள்ளையே, உன்னை இந்த karuppan இதயத்தில் சுமந்து கொண்டிருக்கிறேன். என் அன்பு பிள்ளையே, உன்னை இந்த karuppan என்னுடைய இதயத்தில் வைத்திருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுக்க வேண்டியது என்னுடைய தலையாய கடமையாக இருக்கிறது. அதனால் இந்த அப்பன் சொல்லும் வார்த்தைகளை நீ நம்பிக்கையோடு பின்பற்று. நீ எதையெல்லாம் இதுவரை இழந்திருக்கிறாயோ அதையெல்லாம் நிச்சயமாக மீட்டு கொண்டு வந்து விடுவாய். அது மட்டுமல்ல, தவறான புரிதலினால் உன்னை விட்டு விலகிச் சென்ற உன்னுடைய உறவுகள் மீண்டும் உன்னை தேடி வரத்தான் போகிறார்கள். என் அன்பு பிள்ளையே, நீ வேண்டியது எல்லாம் உனக்கு நிறைவேறுவதற்கு இன்னும் சில நாட்கள் மட்டுமே இருக்கிறது. இன்னும் சில நாட்களில் அந்த நல்ல செய்தியை நீ கேட்கத்தான் போகிறாய். உன் வாழ்க்கையில் நல்ல வழியானது பிறக்கத்தான் போகிறது. என் தங்க பிள்ளையே, இந்த karuppan தொடர்ச்சியாக இனி மகிழ்ச்சியான செய்திகளைத்தான் உன் வாழ்க்கையில் நடத்தி காட்டப் போகிறேன். அதனால் நீ எதற்காகவும் உன்னுடைய கண்களை கலங்க வைக்காதே. நீ மகிழ்ச்சியாகவே இரு. அதுவே இந்த அப்பனுக்கு போதும். என்னை மீறி உன் வாழ்க்கையில் எந்த கெட்ட விஷயங்களும் இனி நடக்கப் போவது இல்லை. அதனால் இதுவரை உனக்கிருந்த மனக்கவலை எல்லாம் நீ விலக்கி வைத்துவிட்டு மகிழ்ச்சியான ஞாபகங்களையும் மகிழ்ச்சியான செயல்களை மட்டுமே நீ செய்து கொண்டு வர வேண்டும். என் பிள்ளையே, உனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் இருக்கிறதா? எப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து இந்த அப்பனை நீ சந்தித்தாய்? அந்த சூழ்நிலையிலிருந்து இப்போது என்ன நிலைமையில் இருந்து கொண்டிருக்கிறாய் என்பதையெல்லாம் நீ சற்று சிந்தித்துப்பார். இந்த கருப்பனது வாக்கு என்றுமே உன் வாழ்க்கையில் பொய்யாகாது. எந்த சூழ்நிலையிலும் இந்த karuppan உன்னை கைவிட மாட்டேன் என்று நீ நம்ப வேண்டும். என் அன்பு குழந்தையே, எல்லோருடைய வாழ்க்கையிலும் ஆசைகள் நிறைய இருக்கிறது. யாரெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுக்கு மட்டுமே நல்ல விஷயங்கள் நடக்கிறது. யாரெல்லாம் மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளாமல் பிடிவாதமாக நடந்து கொள்கிறார்களோ அவர்களுக்கான பலன்கள் எல்லாம் மெதுவாகத்தான் நடக்கும் என்பதையும் நீ புரிந்து கொள்ளலாம். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த மாற்றம் வரத்தான் போகிறது. உன்னுடைய பல நாள் வேண்டுதல் விரைவிலேயே நடக்கப் போகிறது. அதற்கு நீ செய்ய வேண்டியதெல்லாம் என்ன தெரியுமா? உன் மனதில் நேர்மறையான எண்ணங்களை எப்பொழுதும் நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். அதிலும் நிச்சயமாக பணம் பற்றிய உன்னுடைய எண்ணங்களை நீ நல்ல விதமாகத்தான் எண்ண வேண்டும். ஒருபொழுதும் என்னிடத்தில் பணம் இல்லையே என்று நீ நினைக்கக்கூடாது. என்னிடத்தில் பணம் வரப்போகிறது, நான் நன்றாக என்னுடைய செலவுகளை எல்லாம் செய்ய போகிறேன், என்னுடைய கடன் பிரச்சனைகளை எல்லாம் நான் தீர்க்கப் போகிறேன் என்று நீ மகிழ்ச்சியாக சொல்ல வேண்டும். என் தங்கமே, உன்னிடத்தில் வரும் பணத்தை நீ கையாளும் போது நன்றி உணர்வுடன் கையாள வேண்டும். அது மட்டுமல்ல, ஒருவருக்கு நீ பணத்தை கொடுக்கும் பொழுது உன்னிடத்திலிருந்து அந்த பணத்தை வாங்கக்கூடிய நபர் நன்றாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு இதுபோன்று மேலும் நிறைய பணம் சேர வேண்டும் என்று மனதிலே எண்ணிக்கொண்டு கொடுக்க வேண்டும். யாரிடத்திலும் நீ எதிர்மறையான வார்த்தைகளை பேசிக்கொண்டோ எதிர்மறையான எண்ணங்களை மனதில் நினைத்து கொண்டோ பணத்தினை கொடுக்கக்கூடாது. அப்படி நீ கொடுத்தாயானால் அந்த எதிர்மறையான எண்ணங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையைத்தான் பாதிக்கும். அதனால் நீ எப்பொழுது மற்றவர்களுக்கு பணம் கொடுத்தாலும் அதை சந்தோஷமாக மனதில் நினைத்து கொண்டு அவர்களுக்கு அந்த பணத்தினை கொடுக்க வேண்டும். அப்படி நீ கொடுப்பாயானால் நீ கொடுத்த பணமானது பல மடங்காக உனக்கே திரும்பி வரும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏனென்றால் இதுவெல்லாம் பிரபஞ்ச விதி என்பதையும் நீ மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, உன்னுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேறுவதற்கு இந்த பிரபஞ்சமும் தயாராகத்தான் இருக்கிறது. இந்த கருப்பண்ண சாமியும் அதற்கான வழிகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்து விட்டேன். இனி உனக்கான பலன்கள் கிடைக்கப் போவது உறுதி. இதை எந்த ஒரு அந்நிய சக்தியாலும் தடுத்துவிட முடியாது. என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.